3 மணியளவில் நீதவான் அவர்கள் இங்கே வருகை தந்து இந்த இடத்தை பார்வையிட்டு சென்றுள்ளார். அவருடைய கட்டளைக்கமைய இந்த இடம் ஸ்கேன் பண்ணப்பட்டு அதன் பின்னர் ஒரு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டு இதனுடைய நிதி வழிகள் ஆராயப்பட்டு இதனுடைய நடவடிக்கை தொடர்ந்து நடைபெறுமாக கூறியுள்ளார். இந்த எச்சங்கள் தொடர்பாகவும் ஜிஎம்ஓயினால் அதை எடுத்துச் செல்லப்பட்டு அது மனித உடலை சார்ந்ததா என்றதை பரிசோதனை பின்னரே உறுதிப்படுத்தப்படும். அதன் பின்னரே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறியுள்ளார்.
இந்த பிரதேசம் வந்து ஆரம்பத்தில் யாரோட கட்டுப்பாட்டில் இருந்தது?
அதாவது குறிப்பாக 95ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் யாழ் மாவட்டத்தை விட்டு சென்ற பின்னர் 95ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து 2011 வரை இது இராணுவத்தினுடைய ஒரு காவலரன் நிலையமாகத்தான் இருந்தது. யாழ் வருகின்ற வரவேற்பு வளைவில் ஒரு வீதி தடையும் அதனை அங்கே வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்திருக்கிற பெரிய இராணுவ காவலர் நிலையமாகவும் இது ஒரு இராணுவங்கள் நிறைந்த ஒரு காவலரணமாகவும் இருந்தது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் 2011ஆம் ஆண்டே இப்பகுதி எம்முடைய அரியாலை மக்களுக்கு இது ஒப்படைக்கப்பட்டு அதன் பின்னர் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம் இந்த பகுதியை நிர்வகித்து வருகின்றது.
கௌரவ நீதிமன்றத்தினால் இன்றைய தினம் உங்களுக்கு கூறப்பட்டுள்ள விடயங்கள் என்ன?
நீதிமன்றத்தால் எதுவும் கூறப்படவில்லை. நீதவான் நான் இதை பரிசோதித்து சென்றுள்ளார். இது ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு மனித எலும்புகளாக ஜிஎம்ஐனால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே இதற்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் கூறியுள்ளார்.
சொல்லுங்க. ஹலோ, வீடியோ ரோட
முயற்சியோடு நடைபெற்றது என்றால் அதற்கு ஊடகங்களதும் அனைத்து மக்களதும் சமூக அமைப்பு.
திடீரென்று ஒரு.